கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஆறாவது வசனம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். அன்புக்குரியவர்களே, நான் பல இடங்களிலே பலவிதமான மக்களை பார்த்திருக்கிறேன். பல்வேறு சமயத்தைச் சேர்ந்த மக்களுடைய ஆராதனைகளை நான் பார்த்திருக்கிறேன், தொழுகைகளை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தியாசமான முறைமைகளிலே அவருடைய நம்புகிற கடவுளை தொழுது கொள்ளுவார்கள். சிலர் முழங்கால் படியிட்டு தலை மட்டும் தாழ்ந்து தலையிலே துணியை வைத்து கொண்டு, அது சிலர் வேறு விதமாக தோப்புக்காரணம் போட்டு, இப்படி பல நிலைகளில் தங்கள் கடவுள்களை ஆராதிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதத்துல பல இடங்களிலே இறை மக்களுடைய இறை படைப்புகள் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. பாருங்கள், நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். மாதத்தின் கடைசி நாளாகி இந்த நாள்ல, இந்த புதிய ஆண்டிலே ஒரு மாதத்தை நிறைவு செய்யும் பொழுது, நான் இறைவனை தொழுது கொள்ளுகிற நிலைகளிலே நான் எப்படிப்பட்டவனாய் நான் காணப்படுகிறேன்? Being a Christian, when we are worshiping the Lord, not only the bow down, there's a important in kneel down. இறைவனுக்கு முன்பாக முழங்கால் படியிடுதல் என்பது இறைவனுக்கு முன்பாக நாம் பணிகிறதை காண்பிக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. பாருங்கள், இங்கு நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். பிலிப்பியருக்கு கடிதம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது பவுல் சொல்லும் பொழுது, அவருக்கு முன்பாக முழங்கால்கள் யாவும் முடங்கும் என்று சொல்லி. தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டான் என்று பார்க்கிறோம். ஆதி திருச்சபையின் காலங்களில மக்கள் திருச்சபையிலே செல்லும் பொழுது முழங்கால் படியிட்டு தான் ஆராதித்தார்கள். ஜெபம் என்று சொன்னாலே முழங்கால் படியிடுவார்கள். சில பகுதியில் நெடுமுழங்கால் என்று சொல்லுவார்கள். அது காலப்போக்கில இன்றைக்கு அது நமக்கு சம்பந்தமில்லாத ஒன்றாய் மாறிவிட்டது. வேதத்துல பல இடங்களில தெளிவான வார்த்தை முழங்கால் படியிட்டு. நான் இறைவனை ஆராதிக்கிறேன் என்று சொன்னால், முழங்கால் படியிடவில்லை என்று சொன்னால் அந்த ஆராதனையாக அதை ஏற்றுக்கொள்வதற்கு முடிவதில்லை. சின்ன வயசுல நான் ஸ்கூல்ல இருந்தப்போ படிச்சப்போ பனிஷ்மெண்ட் கொடுக்கும்பொழுது முட்டிக்கால் நிற்க சொல்லுவாங்க. ஒருவேளை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் முழங்கால் என்றால் பனிஷ்மெண்ட் நினைக்கிறார்கள் என்னவோ தெரியவில்லை. நினைத்தாலும் தவறில்லை. என் ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை வெறுமையாக்குவதை தவிர வேறு ஒன்றுமில்லை. அன்புக்குரிய விசுவாசிகளே, என் ஆண்டவர் தந்த ஆலயத்தில் இறைவனை ஆராதிக்கும் பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறவனமாக நினைவு கூறுவோம், என் ஆண்டவர் என்னை உண்டாக்கினார், அவருக்கு முன்பாக நான் வரும் பொழுது பணிந்து குனிந்து முழங்கார் படியிட கடவோம். ஆராதிக்க திருச்சபைக்கு செல்லுகிறீர்களா? If you are a Christian, if you are a Christian, kneel down in front of the Lord. இறைவனுக்கு முன்பாக முழங்கால் படியிடுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய மன்றாட்டுக்கு செவி கொடுப்பார். புரிந்து கொள்ளுவோம், ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் வரும்பொழுது நாங்கள் முழங்கால் படியிட்டு பணிந்து உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். உம்முடைய பிரசன்னம் எங்கள் வேண்டத்தட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.